வணக்கம் Kgf news. இந்த நியூஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான அறிவிப்பு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும் சொல்லிக்கொண்டு நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு, அதாவது பள்ளி பயில்கின்ற மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை இரட்டிப்பு ஆக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை 2000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே போல் ஆறாவது முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு 6000 ரூபாயாகவும் மாற்றப்பட்டுள்ளது. ஒன்பதாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு 8000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது கல்லூரியில் படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு 12,000ஆகவும் மாற்றப்பட்டுள்ளது. தமிழக அரசு புதிய ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இதனால் பள்ளியில் பயில்கின்ற மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதனால் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் மற்றும் பாதுகாப்பான உரிமை சங்கம் சார்பாக நாம் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு தெரியாதவர்களுக்கு இந்த நியூஸை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். அதே மாதிரி அந்தந்த பள்ளி கல்லூரிகளிலும் அந்த ஸ்காலர்ஷிப் வாங்குவதற்கான இந்த உதவித்தொகை வாங்குவதற்கான அவங்க ஸ்கூல்லேயே சொல்லுவாங்க. அது அப்படி தெரியாத மாணவ மாற்றுத்திறனாளிகள் இருந்தால் அவர்களுக்கு எடுத்து சொல்லி நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும் சொல்லிக்கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். உங்கள் சுரேஷ்குமார்.